ஆணுக்கு பெண் துரோகம் பண்ணக்கூடாது.
ஆண்களுக்கு பெண்கள் துரோகம் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பெண்களும் வந்து சார் ஆண்களுக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு பார்க்க தமனா மாதிரி இருக்கா, குஷ்பு மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒய்ஃப் கூட ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க, இன்னொரு ரிலேஷன்ஷிப்பும் போயிட்டு இருக்கு. சோ இது வந்து தப்பா சரியா? அந்த மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் தப்புன்னு தான் சொல்வேன்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? தப்பான விஷயத்த தப்புன்னு தான் சொல்லணும்.
தப்புன்னு தானே சொல்லணும்.
நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அதால நாங்கள் அதை சொல்கிறோம், நல்லா கேளுங்க. மச்சான், எங்கள் மனைவிட்ட என்னால் இருக்க முடியல மச்சான், மனைவி கூப்பிட்றா போக முடியல மச்சான், இப்படிலாம் ஃப்ரீயாக பேசுறீங்க பாருங்க. புரிஞ்சிங்கன்னா அடுத்து டார்கெட்டு இவங்க மனைவி மேலே அப்படின்னு சில எண்ணங்கள் உருவாக்குறது நீங்கள் தான். இதுதான் தவறானது. நண்பர்களிடம் உங்களுடைய செக்ஸ் பிரச்சனையை ஷேர் பண்ணாதீங்க. இல்லறத்துல சந்தோஷமா இருக்கிற குடும்பத்துல அந்த உள்ள வராங்க பாருங்க, அவங்களால் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை தான் இப்போ நம்ம எடுத்து சொல்ல போறோம்.
மூணாவதா ஒரு ஆள் வர. Hi was I was lovely anchor Anu. So இன்னைக்கு என்ன டாபிக் அப்படிங்கிறது வந்து டாக்டரும் சரி நீங்களும் சரி ரொம்பவே கன்ஃபியூஸ்டாக இருப்பீங்க. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது இதுவும் ஒரு நேர்கள் கேள்வி தான். கேட்டுடலாமா doctor?
கேளுங்க, பதில் சொல்ல காத்துக்கிடுங்க.
சார் நம்ம பழனி சார் வந்து ரெடியா இருக்காரு. என்னதான் வியூவர்ஸ் கொஸ்டின் கேட்டாலும் சரி நான் ஆன்சர் பண்ண ரெடியா இருக்கேங்க அப்படின்னு சொல்லிட்டு பழனி சார் சொல்லிட்டாரு. இந்த நான் இப்போ கேள்வியை சொல்லிடுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து ஐடியில் ஒர்க் பண்றாங்க. ஸோ வெளியில ஒர்க் பண்றாங்க. ஹஸ்பண்ட் ஒரு ஊர்ல இருக்காங்க, ஒய்ஃப் ஒரு ஊர்ல இருக்காங்க. ஸோ இப்போ ரெண்டு பேருமே சம்பாதிச்சாதான் ஃபேமிலியை வந்து ஹேண்டில் பண்ற சுச்சுவேஷன்ல இருக்கும். நிறைய பேரோட ஹஸ்பண்ட் ஃபாரின்ல கூட இருக்காங்க. ஸோ இப்போ இங்க என்ன ஆகுது அப்படின்னா அஃபேர்ஸ் அதிகமாக ஆயிடுச்சு. ஸோ வந்து டைரக்ட் ரிலேஷன்ஷிப்பை விட அஃபேர் ரிலேஷன்ஷிப் நிறைய இருக்கு. ஸோ நான் என் கூட ஒர்க் பண்ற பையன் அவன் அழகா இருக்கான், அவன் எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால நான் லவ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ என் ஹஸ்பண்டுக்கும் எனக்கும் செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப் சாட்டிஸ்ஃபைடு இல்லை, அதனால நான் இன்னொருத்தவங்க கூட அஃபேர்ல இருக்கேன். ஸோ அதே மாதிரி ஆண்களும் சரி, ஸோ எனக்கு என்னோட ஒய்ஃபுக்கும் அவங்களுக்கும் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும், ஆனாலும் வேற ஒரு பொண்ணு மேல இன்ட்ரெஸ்ட் இருக்கும்.
போர் அடிச்சு போயிடும்.
ஆமா, அந்த பொண்ணு ரொம்ப கியூட்டா இருக்கா, அந்த பொண்ணு அந்த பொண்ணு பார்க்க தமனா மாதிரி இருக்கா, குஷ்பு மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அஃபர்ஸ் எல்லாம் இருந்துட்டு இருக்கு.
எப்படி அடிச்சிடும்? போர் அடிச்சிடும். அதுக்காக சொல்றீங்க. அப்படியே ஜம்ப் ஆயிடுறாங்க.
ஆஹ் ஆமா. சோ இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா அதாவது ஒய்ஃப் கூட ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க, அது இல்லாம இன்னொரு ரிலேஷன்ஷிப்பும் போயிட்டு இருக்கு. சோ இது வந்து தப்பா சரியா, இதுக்கு என்ன தீர்வு இருக்கு? சோ அந்த மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் தப்புன்னு தான் சொல்வேன்.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ரைட்டா தப்பா? தப்பான விஷயத்த தப்புன்னு தான் சொல்லணும்.
தப்புன்னு தானே சொல்லணும்.
தப்பான விஷயத்தை பற்றி நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அதால் நாங்கள் அதை சொல்கிறோம், நல்லா கேளுங்க. அனு கேட்குற கேள்வி, அதாவது தவறான முறையில் கணவனுக்கு
மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், மீண்டும் மீண்டும் சொல்றேன், எந்த கேள்வியும் நானா கேட்கல, நேயர்கள் கேட்கறாங்க, நான் கேட்கிறேன். இதை வந்து கரெக்டா வந்து மறுபடியும் கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். மீண்டும் மீண்டும் சொல்றேன், இது நேர் விருப்பம். சோ நான் உங்ககிட்ட கேட்கிறேன், அதாவது அங்கேருந்து வாங்கி இங்க கொடுக்கறது மட்டும்தான் என்னோட வேலை.
கேள்வி என்பது நல்ல கேள்வி தானே. அதை யார் கேட்டாங்கன்னா ஒரு சந்தோஷமான குடும்பம். இந்த சந்தோஷமான குடும்பத்தில் குறுக்கால வந்து யாராவது ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ அதை பாருங்க, மாமா குட்டி.
மாமா குட்டி, மாமா குட்டி கிளியரா சொல்லலாம், மாமா குட்டி
யாராவது குறுக்கால ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க குடும்பம் சிதைக்கப்படுகிறது. எப்படி போயிடுது? சந்தேகம், பிரச்சனை, சண்டை, அடி, உத, இப்படி போயிடுது. இது எதனால் அப்படின்றத இவங்க வந்து வேற முறையில் சொல்கிறாங்க, நான் வேறு முறையில் சொல்கிறேன். அதாவது ஆணுக்கு பெண் துரோகம் பண்ணக்கூடாது, ஆணுக்கு பெண் துரோகம் பண்ணக்கூடாது, அப்படியே பெண்ணுக்கு ஆண் துரோகம் பண்ணக்கூடாது.
பெண்.
இதுதான் டைட்டில், உண்மையான டைட்டில் இதுதான்.
சோ ஆண்களுக்கு பெண்கள் துரோகம் பண்ணிட்டு இருக்காங்க, அதே மாதிரி பெண்களும் வந்து சில ஆண்களுக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்காங்க.
அதாவது
அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கறதான் இன்னைக்கோட டைட்டில்.
டைட்டில் இதுதான் நாங்கள் சொல்ல வரோம். என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒருவன் ஒருத்திக்கு தான், ஒருத்தி ஒருவனுக்கு தான். இதுதான் வந்து பண்பாடு, நம்ம தமிழர் பண்பாடு. ஒருவன் ஒருத்திக்கு தான். இப்போ திருமணம் பண்ணுறோம், திருமணம் பண்ணுறோம், இல்லறம் நல்லா போயின்னு இருக்கு, நல்லா அன்பாக போயின்னு இருக்கு, நல்லா பாசமாக பிள்ளைகள் குழந்தைகள் அப்படி நல்லா லைஃப்பை சூப்பராக போயினே இருக்கும்போது
எனக்கு இன்னொரு டவுட்டு, ஒரே ஒரு டவுட்டு, ஒருவனுக்கு ஒருத்தி தான் சொல்லிட்டீங்க சார். இப்போ வந்து டிவோர்ஸும் நிறைய போயிட்டு இருக்கு இல்லையா? சோ அப்போ உங்க ரெண்டாவது மேரேஜ் பண்ணீங்க,
அது அப்புறம் அது அப்புறம் இப்போ இருக்கிறவங்கள பற்றி சப்போஸ் டைவர்ஸ் ஆனவங்க, கணவன் இறந்துட்டாரு, க விதவைகள், இல்லை க மனைவி இல்லாமல் இருக்கிறவங்க, இப்படி பல விதம் இருக்காங்க. இல்லறத்தில் சந்தோஷமாக இருக்கிற குடும்பத்தில் குழப்பங்கள் உண்டாக்கக்கூடிய சில விஷயங்கள் இருக்கு.
அதாவது தேர்ட் பர்சன் உள்ளார வரக்கூடாது, ரெண்டு பேர் இருக்கும், மூணாவதா ஒரு ஆள் வரக்கூடாது,
ஆ உள்ள வர்றாங்க, அந்த உள்ள வராங்க பாருங்க, அவங்களால் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை தான் இப்போ நம்ம எடுத்து சொல்ல போகிறோம். அந்த ஒருவன் ஒருத்தி, ஒருத்திக்கு ஒருவன், இப்படி இருக்கிற இல்லறம் சந்தோஷமா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொரு வீட்லையும் பார்த்தீங்கன்னா நிம்மதியாக இருக்காங்க, சண்டை இல்லை, பிரச்சனை இல்லை, சந்தோஷத்தில் இருக்காங்க. இந்த குறுக்கால நண்பர்கள், உறவினர்கள், பாய் ஃப்ரெண்டு, கேர்ள் ஃப்ரெண்டு, பக்கத்து வீடுன்னு இந்த பழக ஆரம்பிக்கும் போது அந்த ஆண்களுடைய வீக்னஸை அடுத்தவன் தெரிஞ்சுக்கிறான்.
பக்கத்து வீட்டுக்காரங்க
எப்படி தெரிஞ்சுக்கிறான்னா, ஒன்றா நண்பர்கள் போகிறாங்க, ஒன்றா சரக்கடிக்கிறாங்க, மச்சான் எங்கள் மனைவிட்ட என்னால் இருக்க முடியல மச்சான், அவர் வளர்றாரு, இவர் அந்த வீக்னஸை புரிஞ்சுக்கிறாரு. புரிஞ்சுக்கினா அடுத்து டார்கெட்டு இவங்க மனைவி மேலே ஒரு டார்கெட் வைக்கிறார். இதுதான் தவறானது. அதுதான் நான் சொல்கிறேன், நண்பர்களிடம் உங்களுடைய செக்ஸ் பிரச்சனையை ஷேர் பண்ணாதீங்க, உங்கள் குடும்ப செக்ஸ் பிரச்சனையை ஷேர் பண்ணாதீங்க. நான் இப்படி தான் எங்கள் மனைவிட்டு இருக்கிறேன் மச்சான், என் மனைவிட்ட படுக்கவே முடியல மச்சான், எங்கள் மனைவி கூப்பிட்றா போக முடியல மச்சான், இப்படிலாம் ஃப்ரீயாக பேசுகிறீங்க பாருங்க, இது உங்களுடைய வீக்னஸ். இதை தயவு செய்து நீங்கள் யார்ட்டையும் சொல்லக்கூடாது. உங்கள் குடும்பத்தில் நடக்கிற அந்த ரகசிய உறவை பற்றி நீ நண்பர்களிடமோ உறவினர்களிடமோ சொல்லும் போது உங்கள் மேலே மைனஸ் ஆகிடுது. மைனஸ் ஆகும்போது அவன் என்ன பண்ணுவான், வீட்டுக்குள்ள நொயிஞ்சு உங்கள் மனைவி மேலே ஒரு கண்ணோட்டத்தில் இவன் தான் சரியாக பண்ண மாட்டானே, இந்த அம்மா நம்ம கரெக்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சில எண்ணங்கள் உருவாக்குறது நீங்கள் தான். நீங்கள் அதை சொல்லாமல் இருந்தால் உங்களுக்குள்ளே நடக்கிற விஷயம் அவனுக்கு தெரிய போகிறது இல்லை. ஓ, இவன் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க பழகுது அப்படின்னு நினச்சிட்டு அவன் டச்சே பண்ண மாட்டான். ஆனால் நிறைய ஆண்கள் என்ன பண்ணுறீங்க, எப்போ தண்ணி அடிக்கும் போது வளர்றீங்க, நல்லா இருக்கும் போதெல்லாம் வளர்றதே கிடையாது. இந்த தண்ணியை அடிச்சிட்டிங்கன்னா மச்சான் அப்படி மச்சான் இப்படி மச்சான் அங்கே மச்சான் இங்கே மச்சான் அப்படி பேசுறீங்க பாரு, இந்த பேச்சில் என்ன ஆகுது, உங்கள் லைஃப்பில் நீங்கள் நீங்களே பாழ் கணத்தில் தள்ளுற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறீங்க.
ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆகுது.
அப்போ இவன் என்ன பண்ணுறாங்க, சரி இவர் தான் பண்ண மாட்டேன்றானே, நம்ம ட்ரை பண்ணுவோம். அப்போ ட்ரை பண்ணால் அந்த பொண்ணு நம்மளுக்கு அடி நம்மளுக்கு கிடைச்சிடும் அப்படின்னு இப்படி மூவ் பண்ணும்போது குடும்பத்தில் பிரச்சனைகள் வருது. அப்போ எதுக்காக சொல்கிறேன்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன் கேளுங்க. என்கிட்ட ரெண்டு தம்பதிகள் வராங்க, கணவன் மனைவி ரெண்டு பேரும் வராங்க, ஒரு தம்பதிகள் வராங்க. அந்த தம்பதிகளை நான் வந்து நாடி பிடிச்சி பார்த்து நான் மெடிசன்லாம் கொடுக்குறேன். கொடுத்துட்டு நான் கேட்குறேன், அந்த பெண்ணை கேட்குறேன், அம்மா இவர் யாருமா அப்படின்னு கேட்குறேன். எங்கள் ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்கிறாரு. நான் நம்புகிறேன், ஏன்னா நான் முன்னாடி பார்த்தா இருக்கேன், நான் நம்புகிறேன்.
இல்ல.
சரி ஹஸ்பண்டு தானே, இவர் வந்துட்டாரு, இவர் நல்லா ஆண்மை வலிமை ஆக்குங்கன்னு சொல்லிட்டு அந்த அம்மா, இவருக்கு நல்ல பலமான ஆன்ம பலம் வேணும், என் கூட டெய்லி ஒரு முறைக்கு ரெண்டு முறை சந்தோஷமா இருக்கணும், அது மாதிரி அவர் உருவாக்குங்கன்னு சொல்லுது. நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். பாரு, இந்த காலத்தில் தன் கணவனை அழைத்து வந்து நல்லா முழுமையாக வலிமை வரணும்னு சொல்லுது அந்த பிள்ளையை நான் பாராட்டுறேன் அப்படின்னு நான் சந்தோஷமா மருந்துலாம் கொடுத்து அனுப்புகிறேன். கொடுத்து அனுப்பிட்டு அந்த அம்மாவை இவர் வந்து கொஞ்சம் வெளியே உட்காரு அப்படின்னு சொல்கிறாரு. சரி ஏதோ என்கிட்ட பேச போறாருன்னு நினச்சிங்கன்னா, அம்மா நீ வெளியிருமா அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அவர் என்ன சொன்னார், நான் நீங்கள் என்ன சார் கேட்டீங்க, கணவனா மனைவியான்னு கேட்டீங்களா? இல்லை சார், நான் கணவன் கிடையாது, நான் உங்களுடைய பாய் ஃப்ரெண்டு. என்னை அப்படி சொல்ல சொல்லிச்சு அந்த அம்மா. நல்லா புரிஞ்சுக்கணும், பாயிண்ட் புரிஞ்சுங்க. சொல்ல சொல்லிச்சு அந்த அம்மா. கணவன் இருக்கார், அந்த அம்மாவுக்கு நல்ல ஒரு கணவன் இருக்காப்ல. ஆனால் அந்த கணவனை அழைத்து வரல அந்த அம்மா. யார் அழைத்து வருது? ஒரு பாய் ஃப்ரெண்டை அழைத்து வருது.
அவங்க பாய் ஃப்ரெண்ட்.
அந்த பாய் ஃப்ரெண்டுக்கு ஆண்மை வலிமையாக்கு, அவர் கூட நான் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லுது. அது வந்து நல்ல, அது பேர் என்ன பேர்? தவறான வழிமுறை, தவறான உறவு. இது வந்து ஒரு குடும்பத்தில் பிரச்சனையை உண்டாக்கும். இதே மனைவி ஏன் அவங்க கணவனை அழைத்து வந்து என் கணவனுக்கு ஆண்மை வலிமையாக்குன்னு சொல்லலாம் இல்லையா?
கண்டிப்பா.
இதுதானே நியாயம், இதுதானே நல்லது. ஆனால் இது எப்படி நடக்குது பாருங்க.
அவங்க ஹஸ்பண்ட் எங்காவது ஃபாரின்ல இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை லோக்கலில் தான் இருக்கிறாராம் சொன்னாங்க, அதையும் லோக்கலில் தான் இருக்காரு, அவரால் முடியலையாம்.
அதையும் தெரிஞ்சுக்கிட்டீங்க கேட்டு.
இப்போ வந்தவராலேயே முடியல, அவருக்கு மருந்து மாத்திரை கொடுத்து தான் இந்த அம்மா வந்து ட்ரை பண்ண சொல்லுது. அப்ப ஏன் நீ அந்த வந்தவனுக்கு வந்து நீங்க முன்னுரிமை கொடுக்குற, உன் கணவனுக்கு முன்னுரிமை கொடுக்கலாம் இல்லையாம்மா? இது தவறு இல்லையா? நான் அப்புறம் அந்த அம்மா உள்ள கூப்பிட்டேன். நான் என்ன பண்ணுவேன், நான் கம்பனா இருப்பேன். நானே வந்து இது மாதிரி தவறு பண்றவங்கள கண்டிக்கிற ஆளு, தண்டிக்கிற ஆளு. நான் வந்து கூப்பிட்டேன், என்னம்மா இவர் வந்து உங்க வீட்டுக்காரர் இல்லைன்னு சொல்றேன், ஏம்மா என்கிட்ட பொய் சொன்னேன்னு கேட்டேன். இல்லை சார், எங்கள் வீட்டுக்காரால முடியல சார், அவர் என்கிட்ட பேசக்கூட மாட்டுறார் சார், சுடு சுடு மூஞ்ச காட்டுறார் சார், அடிக்கிறார் சார், இதெல்லாம் பொய், படுக்க வரல, இதான் உண்மை. அப்போ நான் சொன்னேன், ஏம்மா இவர் வந்து கூப்பிடுற, இவர் உங்ககிட்ட வந்து இருக்காரு, நான் இல்லைன்னு சொல்லலை, இவர் வேற ஒரு பொண்ணுகிட்ட போய் இன்னும் ஒரு பொண்ணுகிட்ட போயிட்டு அவர் ரிலே ரிலேஷன்ஷிப் வச்சு அவர் செக்ஸ் பண்ணி அந்த நோய் வந்து உங்களை தாக்குச்சு அப்படின்னா உங்களுக்கு உயிருக்கு ஆபத்து இல்லாமல் பாரு. அந்த அம்மா உசாராயிடுச்சு. சார் அப்படிலாம் நடக்குமா, அப்படிலாம் ஆகுமா அப்படின்னு இந்த ஒன்றும் தெரியாதப்பா, ஒன்றும் தெரியாத அம்மா மாதிரியே பேசுகிறாங்க. அப்போ நான் சொன்னேன், கண்டிப்பாக இவர் உனக்கு மட்டும்தான் இருப்பார், என்ன நம்பிக்கை, உங்கள் கணவனாவது உனக்கு மட்டும் இருப்பாப்ல. இவர் வந்து இன்னைக்கு நீ கூப்பிட்டுன்னு வருவாப்ல, நாளைக்கு இன்னொரு பொண்ணு கூட்டுன்னு போவோம், அப்போ போகும்போது அந்த பொண்ணு இருக்கிற நோய் உனக்கு வரும், உங்கிற நோய் உங்கள் கணவருக்கு போகும், இதெல்லாம் வேணாமா அப்படின்னு. அப்பயே அந்த அம்மா தெரிஞ்சு போய் அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்காரர் இட்டுன்னு வந்துச்சு. நான் சொல்ல மாட்டேம்மா, வீட்டுக்காரர் இட்டுன்னு வா, உங்கள் வீட்டுக்காரர் சரி பண்ணி அவர் முழுமையாக ஆன்ம சக்தியோட உருவாக்குறேன்னு இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. எதனால தான் சொல்கிறேன், கணவனுக்கு மனைவி துரோகம் பண்ணாதீங்க தயவுசெய்து. அதே மாதிரி மனைவியும் கணவனுக்கு துரோகம் பண்ணாதீங்க.
மனைவி
இல்லறம் என்பது ஒரு இன்பமான ஒரு வாழ்க்கை. அது எதனால் வந்து முடியுது அப்படின்னா இந்த மாதிரி சந்தோஷத்தால் தான் அதிகமாக இருக்குது. அந்த சந்தோஷம் குறையாந்தா எங்களை மாதிரி டாக்டர்கிட்ட வாங்க, மருத்துவரை அணுகி. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீங்கள் முடியலையா முடிய வைக்கலாம். இது வந்து ஒரு குறை தான். ஆண்மை என்பது குறைவு, ஆண்மை குறைவுன்னு தான் வருதோ தவிர பெரிய பெரிய விஷயம் கிடையாது, நோயெல்லாம் கிடையாது. இது ஒரு குறைவு, சத்து இல்லை, பலகீனம், வீக்காக்குறாங்க, அவ்வளோதான். அந்த பலகீனமாக இருக்கிறவங்களுக்கு பலத்தை உண்டாக்கினா அவங்க முடியும், ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்க போகிறாங்க. அதுதான் சொல்கிறேன், ஆண்மை குறைவு உள்ள ஆண்கள், உங்கள் மனைவிமார்களே இந்த ப்ரோக்ராம் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. உங்கள் கணவனுக்கு ஒரு பிரச்சனைன்னும் போது நீங்கள் அழைத்து வாருங்கள். அவங்களுக்கு என்ன கண்டிஷன் இருக்குன்னு நான் பார்க்குறேன். அவருக்கு சர்க்கரை இருந்தாலோ இல்லை ஆண்மை குறைபாடு இருந்தாலோ இல்லை உணர்ச்சி இல்லாமல் இருந்தாலோ அதுக்கு உண்டான வைத்தியம் நான் வச்சுருக்கேன். நான் ஏற்கனவே ஆண் உறுப்பு சிறிதாக உள்ளவங்களுக்கு ஆயில் மண் ஆயில் தரேன், எண்ணெய் தரேன். அந்த ஆயில் தடவுனாவே ஆண் உறுப்பு கம்பி மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும், வலிமையாக இருக்கும், நீண்ட நேரம் வந்து உடலுறவு கொள்ளலாம். அது மாதிரி ஆயில் வச்சுருக்கேன். ரெண்டாவது, நீண்ட நேரம் உடலுறவு கொள்றதுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கேப்சூல் வச்சுருக்கேன். அந்த கேப்சூல் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் பர்மனெண்ட்டாக, பர்மனெண்ட் நான் டெம்பரரி சொல்ல, பர்மனெண்ட்டாக ஒரு நைட்டுக்கு இரண்டு முறை கூட நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். அதில் குறை வராது. அப்படி குறை வந்தால் நீங்கள் என்ன கேள்வி கேட்கல, என் நம்பருக்கு பாருங்கள், கேள்வி கேட்கலாம். என்ன சார் நீங்கள் சொன்னீங்களே, நீண்ட நேரம் செய்யலான்னு சொன்னீங்களே, இப்போ எங்களால் முடியலையே, அந்த நம்பருக்கு பாருங்கள், அந்த நம்பரை கேட்கலாம்.
கீழே தான் நம்பர் இருக்கு, எல்லாரும் நோட் பண்ணிக்கோங்க.
ஏன்னா நான் அது மாதிரி கேப்சூல் தான் கொடுப்பேன். நல்லா பண்ணணும், முழுமையாக சந்தோஷமாக இருக்கணும். இல்லறத்தில் குறையா இருக்கக்கூடாது, சண்டையாக இருக்கக்கூடாது. பொண்டாட்டி பலால் அடித்தாலும் சரி, புருஷன் பலால் அடித்தாலும் சரி, அடித்தாலும் உடலுறவு கொள்ளுவாங்க. அவங்கள விட்டு ஒருத்தர் இணை பிரியவே மாட்டாங்க. அது மாதிரி ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய கேப்சூல்லாம் நான் தரேன். சாப்பிடுங்க, சந்தோஷமா இருங்க. தயவு செய்து கணவனை மட்டும் நேசிங்க, கணவனை மட்டும் நேசிங்க. அதே மாதிரி கணவன்மார்களே மனைவி மட்டும் நேசிங்க. இதெல்லாம் பிற்காலத்தில் உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை வந்துடும், சந்தேகம் வந்துடும், பிரிவினை வந்துடும். அதுக்கும் மேலே நோய் தொற்றுகள் வரும். இன்னைக்கு உங்ககிட்ட தப்பு பண்ணலாம்னு நினைக்கிறவன் நாளைக்கு இன்னொரு பொண்ணு தப்பு பண்ணுவான், அவன் இன்னொரு பொண்ணுகிட்ட போவாங்க. அப்படி போகும்போது அவங்களுக்கு வர டிசீஸ் நோயெல்லாம் உங்களை தாக்கும். அது மாதிரி பெண்களும் சரி, கணவனுக்கு மட்டும் உண்மையா இருங்க. கணவன் எவ்வளோ பேர் ஆசை காட்டுவாங்க, எவ்வளோ பேர் பாசம் காட்டுவாங்க, ஆனால் அதுக்கெல்லாம் அடிமை ஆகாதீங்க. கணவன் மட்டுமே தெய்வம், கணவனே கண்கண்ட தெய்வம். அதுமாதிரி பெண்களும் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். அதால் தயவுசெய்து ஒற்றுமையாக இருக்கணும். இந்த மாதிரி சந்தேகம் வரக்கூடிய அளவுக்கு இரண்டு பேரும் வந்து ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் ஒருத்தர் பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் இருக்காங்கன்னு பழகக்கூடாது. தன்னுடைய ரகசிய உறவை வெளிப்படுத்தக்கூடாது, பெரும்பாலும் ஷேர் பண்ணக்கூடாது. அதால் தயவுசெய்து குடும்ப நண்பர்களே ஒரு ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா கணவனை மனைவி நேசிக்கணும், மனைவி கணவனை நேசிக்கணும். எங்கள் Thalaiyanai Mandhiram மூலமாக அந்த அவேர்னஸ் சொல்கிறேன், இதை கேட்டு நடந்துங்க. நன்றி, வணக்கம்.
Thank you so much doctor. கண்டிப்பா வந்து இது எல்லா கணவன்மார்களும் மனைவிமார்களும் புரிஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து நம்ம சேனலை வந்து கண்டிப்பா வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய அவேர்னஸ் வீடியோஸும் இருக்கு. ஸோ இது வந்து ஒரு செக்ஷுவல் சம்பந்தமான ப்ரோக்ராம் மட்டும் கிடையாது, நிறைய விஷயங்களை வந்து கற்றுக் கொடுக்குற ப்ரோக்ராம். sex education எவ்வளோ இம்பார்ட்டன்ட்டோ அதே மாதிரி தான் இந்த ஷோவும் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட்னு நினச்சிக்கோங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்த ஷோல கண்டிப்பா நாங்க வந்து அதுக்கு தீர்வு சொல்லுவோம். ஸோ இதே மாதிரி நிறைய ஷோஸ்ல வந்து நம்ம நிறைய கேள்விகளோட வந்து மீண்டும் doctor சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லவ்லி ஆங்கர் அனு மற்றும் doctor Palani sir. Thank you so much. Bye bye to all.